இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சுரா கைட் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
பாஜக தேசிய மகளிரணி தலைவர் Vanathi சீனிவாசன் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: லோக்சபா தேர்தலையொட்டி தனியார் செய்தி நிறுவனத்திற்கு பேட்டியளித்த பிரதமர் Modi, மகாத்மா காந்தி மிகச்சிறந்த மனிதர். சனாதன தர்மத்தை பின்பற்றிய மகாத்மா காந்தியும் அவரது அகிம்சை கொள்கைகளும் இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலகம் முழுவதும் வழிகாட்டுபவை. அவரை உலக மக்களிடம் கொண்டு சேர்க்கும் கடமையிலிருந்து இந்தியாவை அரை நூற்றாண்டுக்கு மேலாக ஆட்சி செய்தவர்கள் தவறிவிட்டார்கள் என்ற ஆதங்கத்தை கூறினார். உலகின் சாதாரண மக்களிடமும் அவரை கொண்டு சேர்த்திருந்தால் அதன் தாக்கம் வேறு விதமாக இருந்திருக்கும் என்பதைத்தான் Modi வெளிப்படுத்தியிருந்தார். ஆங்கிலேயர்களிடமிருந்து விடுதலை பெற அனைவரும் Congress கட்சியிலிருந்து போராடினோம். எனவே Congress கட்சியை கலைக்கும் முடிவில் காந்தி இருந்தார். அதற்குள் அவர் கொல்லப்பட்டதால் Congress கட்சி ஒரு குடும்பத்தின் கட்டுக்குள் சென்று விட்டது. காந்தி மட்டும் இருந்திருந்தால் நேரு, அவரது மகள் இந்திரா, அவரது மகன் ராஜீவ், அவரது மனைவி Sonia என Congress கட்சி ஒரு குடும்பத்தின் சொத்தாகி இருக்காது. காந்தியை இந்தியாவில் கூட முன்னிறுத்தாத Congress கட்சி அவரை உலகிற்கு கொண்டு சேர்க்கவில்லையே என தனது ஆதங்கத்தையும் வருத்தத்தை வெளிப்படுத்திய Modi யை விமர்சிக்கிறது. பிரதமர் Modi தலைமையிலான பாஜக அரசு இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேலை கொண்டாட ஆரம்பித்த பிறகுதான் Congress உக்கு அவரது நினைவே வந்துள்ளது. லால் பகதூர் சாஸ்திரியை முற்றிலும் மறைத்து விட்டார்கள். நரசிம்மராவ் உடலை கூட Congress அலுவலகத்தில் வைக்க அனுமதிக்கவில்லை. இப்படி நேரு குடும்ப தலைவர்களை தவிர காந்தி உள்ளிட்ட மற்ற தலைவர்களை இருட்டடிப்பு செய்த Congress கட்சிக்கு காந்தி பற்றி பேச எந்த தகுதியும் இல்லை. மகாத்மா மண்ணில் பிறந்த Modi யை பற்றி நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். Congress உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் திசை திருப்பல்கள் எடுபடாது எனவும் Vanathi கூறியுள்ளார்.